வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 8ஆம் தேதி 23/11/2024 சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மகம். இன்றைய திதி அஷ்டமி திதி. இன்றைய யோகம் அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலை 6 மணி முதல் 7:30 வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திராடம், திருவோணம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு உங்களோட ராசிக்கு 5வது இடத்துல இருக்கிறதுனால பூர்வ புண்ணிய பலன்களை எல்லாமே முழுமையா பெறக்கூடிய நாளா இருக்குதுங்க. பிள்ளைகளோட ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். பிள்ளைகளுக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். தந்தையாரோட உதவிகளும் நன்மைகளும் இன்னைக்கு பெரிய அளவுல இருக்குங்க. பொருளாதாரத்திலையும் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். பெண்களுக்கு பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு நிறையவே நடக்கும். உங்களுக்கு ரொம்ப ஆறுதலா இருப்பாங்க. குடும்பத்துல அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்குங்க. மாணவர்களுக்கு பட்ட மேல் படிப்பு, ஆராய்ச்சியில ஈடுபடுறவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றமான நாள்னே சொல்லலாம். உடல் நலமும் சிறப்பா இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க சோமசுந்தரரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆன்மீகத்துல அதிக நாட்டம் இருக்குங்க. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க புகழடையக்கூடிய அமைப்பு இருக்கு. தான தர்ம சிந்தனை அதிகமாகவே இருக்கும். சேமிப்பு உயரும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க காளி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் ரொம்ப கண்டிப்பாகவும் கராராகவும் நடந்துக்கிருவீங்க. யாருக்கும் தாழ்ந்து போகாம கொள்கையிலையும் தளராம செயல்படுவீங்க. பொன் பொருள் சேர்க்கை இருக்குதுங்க. சில புதிய முதலீடுகளை செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க வராகமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நண்பர்களோட உதவி பெரிய அளவுல இருக்கும். உங்களுடைய உண்மையான வெளிப்பாடு அடுத்தவங்களுக்கு ஆச்சரியத்தை கொடுக்குங்க. பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. வெளிவட்டார பழக்க வழக்கமும் சிறப்பா இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 1, 6. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 4வது இடமான சிம்ம ராசியில இருக்கிறதும், சிம்ம ராசிக்கு அதிபதியான சூரியன் குருவோட பார்வையில இருக்கிறதும் சிறப்பு. உங்களுடைய விடாமுயற்சி வெற்றியை கொடுக்குங்க. வாழ்க்கைக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. வாகன யோகம் இருக்கும். குடும்பத்துல நல்ல ஒரு மகிழ்ச்சியான விஷயங்கள் நடக்கும். உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. பெண்களுக்கு குடும்பத்தாருடைய அன்பும் பாசமும் மனசுக்கு நிறைவை கொடுக்குங்க. கணவரோட அன்பு அதிகமாகவே இருக்கும். தாயாரால நன்மைகள் நடக்கும். மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். பிடித்தவங்களை சந்திச்சு பிடிச்ச இடங்களுக்கு போய் சந்தோஷமா இருப்பீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க வாராக மூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அடுத்தவங்களோட உதவியை எதிர்பார்க்காம எடுத்த காரியத்தை இன்னைக்கு சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. சிலருக்கு உதிரி வருமானம் இருக்குங்க. கலையில ஆர்வம் அதிகமா இருக்கும். மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் நிறையவே நடக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல ஒரு குழப்ப நிலை இருக்குங்க. எதுலையுமே ஈடுபட முடியாத ஒரு நிலை இருக்கும். உடல்நிலையும் ஒத்துழைக்காது. சிலருக்கு பண பிரச்சனைகள் அதிகமாகவே இருக்கும். மன உளைச்சல் இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வாழ்க்கைக்கு தேவையான அத்தியாவசிய தேவைகள் எல்லாம் கண்டிப்பா இன்னைக்கு பூர்த்தி ஆகுங்க. கொடுத்த வாக்க காப்பாத்த முடியும். சின்ன சின்ன சந்தோஷங்கள் நிறையவே இருக்கும். பண விவகாரங்கள்ல ஏற்பட்ட குளறுபடிகள்லாம் நீங்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மெரூன். அதிர்ஷ்ட எண் 2, 9. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இரண்டாம் வீட்டு அதிபதியான சந்திரன் தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல இருக்கிறதும் சுகஸ்தானமான நான்காவது இடத்தை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்குங்க. தொலைபேசி வழி செய்திகள் எல்லாம் இனிமையான செய்திகளா உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். சகோதர ஒற்றுமை நல்லா இருக்குங்க. உடன் பிறந்தவர்களோட உதவிகள் இன்னைக்கு கிடைக்கும். பெண்களுக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாம் நல்ல விஷயங்களா நடந்து மன நிறைவை கொடுக்குங்க. பொருளாதாரத்துல ஏற்பட்ட கவலைகள் நீங்கும். யாருடைய பணமாவது கைகளில் புரளக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு விடாமுயற்சி வெற்றியை கொடுக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட செயல்பட்டு வெற்றி வாகை சூடக்கூடிய அமைப்பு இருக்கு. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வம்பு வழக்குகள்ல இருந்து விடுபடக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எதிரிகள் கூட இன்னைக்கு காணாம போயிருவாங்க. எடுத்த முயற்சிகள்ல எந்த ஒரு தொய்வும் இல்லாம சிறப்பா முடியக்கூடிய அமைப்பு இருக்கு. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல ஒரு விதமான குழப்ப நிலை இருக்குங்க. யாருடைய பேச்சையும் கேட்க மாட்டீங்க. கோபம் அதிகமா இருக்கும். வார்த்தைகள்ல இனிமையா பேசுறது நல்லது. குடும்பத்தார்கிட்ட விட்டு கொடுத்து போங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்கும். குடும்ப ஒற்றுமை, வருமானம் எல்லாம் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். மனசு நிம்மதியா இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 5.
கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல சூரியனோட வீட்டுல இருக்கிறது சிறப்பு. பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் அகலுங்க. பணப்புழக்கம் அதிகமாகவே இருக்கும். வியாபாரத்துல ஈடுபடுறவங்களுக்கு வியாபாரம் சிறப்பா நடந்து நல்ல வருமானத்தை கொடுக்கும். குடும்பத்திலையும் மகிழ்ச்சியான நிலை இருக்குங்க. கணவன் மனைவி உறவு நிலையும் சிறப்பாகவே இருக்கும். பெண்களுக்கு பேச்சு திறமை இன்னைக்கு அதிகமா இருக்குங்க. பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. மாணவர்களுக்கு தைரியத்தை வெளிப்படுத்தி சிறப்பான விஷயங்களை செஞ்சு நல்ல பேர் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. புனர்பூச நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரயாணங்கள்ல ஆர்வம் அதிகமா இருக்குங்க. தொலைதூர பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். உடலும் மனமும் தெம்பா உணர்வீங்க. வீட்டுல உள்ளவங்க உங்கள் மீது காட்டுற அன்பு உங்களுக்கு பெரிய ஆறுதலா இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்துடுங்க. வெளியிடங்களுக்கு போகும் பொழுது அடுத்தவங்க கிட்ட தேவையில்லாம வம்பு வழக்குகள்ல ஈடுபடாதீங்க. பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. ஊதானி ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கைய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு விஷயத்திலையும் உங்களுடைய ஈடுபாடு அடுத்தவங்க பாராட்டுற மாதிரி இருக்குங்க. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். கணக்கு வழக்குகள்ல இருந்த குளறுபடிகள்லாம் நீங்கி நிம்மதியா இருக்கக்கூடிய நிலை இருக்கு. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2, 3. சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில இருக்கிறதும் ராசி அதிபதியான சூரியனை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. உடல் நிலையில நல்ல ஆரோக்கியம் இருக்குங்க. மனசுல தைரியமும் தெம்பும் அதிகமாகவே இருக்கும். தன்னம்பிக்கை அதிகமா இருக்கும். குடும்பத்துல கௌரவமான நிலை இருக்கும். தொழிலாளர்களோட ஒற்றுமையும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு நிலை நல்லா இருக்குங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமா இருக்கும். இறை வழிபாடு இன்பத்தை கொடுக்கும். மாணவர்களுக்கு நண்பர்களோட உறவு நிலை நல்லா இருக்குங்க. அவர்களோட உதவியும் இன்னைக்கு பெரிய அளவுல இருக்கும். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்திக்கிறது அவசியம். மக நட்சத்திரக்காரங்க பிள்ளையார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பெற்றவரோட உதவியும் அவங்களோட ஆறுதலும் உங்களுக்கு பெரிய ஆதரவா இருக்குங்க. பூஜை புனஸ்காரங்கள்ல அதிக ஈடுபாட்டோட இருப்பீங்க. வேண்டுதல்கள் நிறைவேறும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க காலபைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களோட ஒத்துழைப்பு இன்னைக்கு பெரிய அளவுல இருக்கும். விருந்து உபச்சாரங்கள்ல கலந்துக்கிருவீங்க. நண்பர்கள் உறவினர்களோட கேளிக்கை நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க வடிவேல் முருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. நண்பர்களால நன்மைகள் நடக்கும். பெரிய மனிதர்களோட உறவும் நட்பும் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. அவர்களால நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 6, 7. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்னைக்கு விரயஸ்தானமான 12வது இடத்துல இருந்தாலும் ராசிய குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. மனசுல ஏற்பட்ட பதட்ட நிலை மாறும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட சிக்கல்கள் விலகுங்க. கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். நண்பர்களால உதவிகளும் நன்மைகளும் நடக்கும். சிலருக்கு ஆன்மீக சுற்றுலா செல்லக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு கணவனோட கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. மாணவர்களுக்கு வண்டி வாகனங்கள்ல போகும் பொழுது கவனத்தோட இருக்கணுங்க. உடல் நலன்லையும் அக்கறையோட இருக்கிறது நல்லது. பொருளாதாரத்துல மிகப்பெரிய அளவு முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பண விஷயங்கள் உங்களுக்கு திருப்திகரமான நிலையை கொடுக்கும். குடும்ப உறுப்பினரோட ஒற்றுமை இன்னைக்கு சிறப்பா இருக்கும். வீட்டுக்கு விருந்தினரோட வருகை இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு நேரம் இருந்த நிலை இன்னொரு நேரம் இருக்காதுங்க. தடுமாற்றமா இருக்கும். வீட்டுல நடக்கிற விஷயங்கள் வீணான மனக்குழப்பத்தை கொடுக்கலாம். தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. உடல் நலத்திலையும் கொஞ்சம் அக்கறையோட இருக்கணும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க சத்யநாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நினைச்ச விஷயங்களை நினைச்சபடி செஞ்சு மன நிம்மதி அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வீட்டுல உள்ளவங்களோட விருப்பங்களை நிறைவேற்றுவீங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குறதுல பணம் செலவாகக்கூடிய அமைப்பு இருக்கு. அதுக்கு தகுந்த பொருள் வரவும் இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 1, 9. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் 11வது இடமான லாபஸ்தானத்துல இருக்கிறதும், லாபஸ்தானாதிபதியான சூரியன் 2வது இடமான தனஸ்தானத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறதும் சிறப்பு. சிறு வியாபாரம் செய்யறவங்களுக்கு கூட இன்னைக்கு சிறப்பான வியாபாரம் நடக்குங்க. உணவு சம்பந்தப்பட்ட தொழில்கள் பெரிய அளவு லாபத்தை கொடுக்கும். சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பணம் சேரக்கூடிய அமைப்பு இருக்குது. பெண்களுக்கு குடும்பத்தாரோட வெளியில போய் ஜாலியா பொழுத கழிப்பீங்க. மனசுக்கு பிடிச்ச இடங்கள்ல பிடிச்ச பொருட்களை வாங்குவீங்க. கணவரோட அன்பும் ஆசையும் ஆனந்தத்தை கொடுக்குங்க. மாணவர்களுக்கு பார்ட் டைம் ஜாப்லெஸ் இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபம் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. உதிரி வருமானங்கள் இருக்கும். பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணுங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க சத்யநாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண பிரச்சனைகள் தீரும். சேமிப்பு உயரும். சிலர் விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் வாங்குவீங்க. சிலருக்கு வெளியூர் பிரயாணம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் நம்பிக்கையோடையும் மன உறுதியோடையும் செயல்படுவீங்க. குடும்ப உறுப்பினரோட ஆதரவு புது தெம்ப கொடுக்குங்க. தொழில் வியாபாரங்கள் நல்ல விதமா நடக்கும். எழுத்தாளர்கள் கலைஞர்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க அபிராமி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். வீட்டுல உள்ளவங்களும் உங்களுக்கு ஆதரவாகவும் பெரிய அளவு ஆறுதலாகவும் இருப்பாங்க. பண விஷயங்கள் உங்களுக்கு மன நிறைவை கொடுக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3 9. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தொழில் ஸ்தானமான 10வது இடத்துல இருந்து தொழில் ஸ்தான அதிபதியான சூரியன் ராசியில இருக்கிறது சிறப்பு. கர்மஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் இணைந்து ராசியில இருக்கிறதுனால எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் நல்ல வருமானம் இருக்குங்க. கற்ற கல்விக்கு தகுந்த வேலை கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்கள் இன்னைக்கு அமையும். சம்பள உயர்வு அல்லது நிலுவையில் இருந்த பணம் கைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. குடும்ப முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். தொழில்ல கூட்டாளிகள் நல்ல ஒத்துழைப்போட இருப்பாங்க. பெண்களுக்கு உங்களுடைய நீண்ட நாட்களாக நீங்க நினைச்சிருந்த எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறுங்க. விருந்து உபச்சாரங்கள்ல கலந்துக்கிருவீங்க. உறவினர்களோட விசேஷங்கள்ல கலந்துக்கிட்டு சந்தோஷமா இருப்பீங்க. மாணவர்களுக்கு சிலருக்கு புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெற்றவர்கள் உறுதுணையா இருப்பாங்க. விரும்பிய விஷயங்கள் விரும்பிய நேரத்துல நடக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க அபிராமி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வாழ்க்கை துணையோட விரும்பிய இடங்களுக்கு போய் இன்பமா பொழுத கழிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உடல் நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். அக்கம் பக்கத்தினர் அனுசரணையா இருப்பாங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பிரயாணங்கள்ல கவனமா இருக்கணுங்க. தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்துடுங்க. உடல் ஆரோக்கியத்துல திடீர் தொந்தரவுகள் வரலாம். விரும்பியதை செய்ய முடியாம மனசுல கவலை ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க ஆனந்தவள்ளி நாயகியை வழிபட்டு 6 காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொட்ட காரியங்களை வெற்றிகரமா செஞ்சு முடிப்பீங்க. அடுத்தவங்களுக்கு பெரிய ஆறுதலா இருப்பீங்க. பண விவகாரங்கள்ல நல்ல லாபம் இருக்குங்க. உதவின்னு கேட்டவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சு சந்தோஷப்படக்கூடிய அமைப்பு இருக்கு. வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வயலட். அதிர்ஷ்ட எண் 5 9.
தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதுனால உடல்நிலையில ஏற்பட்ட தொந்தரவுகள்ல இருந்து மீண்டு வரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசுல இருந்த பாரம் குறையும், செல்வம் புகழ் சேரும். தந்தை வழி உறவினரால நல்ல உதவிகளும் ஆறுதலும் இருக்குங்க. சிலருக்கு புதிய சொத்துக்கள் சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. பணம் பல வழிகள்ல வரும். பெண்களுக்கு குடும்பத்துல நல்ல ஒரு முன்னேற்றமும் குதூகலமான நிலையும் இருக்குங்க. மனசுல இருந்த கவலைகள் நீங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு உழைச்சு முன்னேறணுங்கிற ஆர்வம் அதிகமாக இருக்கும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். நண்பர்களோட ஆதரவு பெரிய அளவுல இருக்கும். மூல நட்சத்திரக்காரங்க பார்த்தசாரதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் உயர்வான நிலையில இருப்பீங்க. உங்களுடைய கௌரவத்துக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் சிறப்பா இருக்கும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க புகழடைவீங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். கமிஷன், கான்ட்ராக்ட் போன்ற விஷயங்கள்ல நல்ல லாபம் கிடைக்குங்க. வேற்று மொழி அல்லது வேற்று மதத்தினரால உதவிகளும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். அக்கம் பக்கத்தினர் உங்களை அனுசரிச்சு போவாங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பெரிய மனிதர்களை சந்திச்சு உங்களுடைய காரியங்களை நிறைவேற்றிக்கிருவீங்க. செல்வந்தர்களோட உதவி இருக்குங்க. மனசுல இருந்த குழப்ப நிலை விலகும். காரிய தடைகள் நீங்கும். பண பிரச்சனை இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 1, 6. மகர ராசி. மகர ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. வம்பு வழக்குகள்ல ஈடுபடாதீங்க. யாருக்கிட்டையும் வீண் வாக்குவாதத்திலையும் ஈடுபடாதீங்க. செலவுகள் அதிகமாக இருக்குங்க. வீண் விரயங்களை தவிர்க்கிறது நல்லது. உடல் நலத்திலையும் அக்கறையோட இருக்கணும். பெண்களுக்கு ஓய்வில்லாத வேலையால அலுப்பும் சலிப்பும் இருக்குங்க. தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்க்கிறது நல்லது. யாருடைய விஷயங்கள்லையும் தலையிடாதீங்க. மாணவர்களுக்கு சண்டை சச்சரவுகள் நடக்கும் இடங்கள்ல இருந்து தள்ளி இருக்கிறது நல்லதுங்க. யாரையாவது சமாதானம் செய்ய போய் அது உங்களுக்கே பிரச்சனையில முடியலாம். கவனமா இருங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாக இருக்குங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துறது நல்லது. யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயங்கள்ல இன்னைக்கு ஈடுபடுறது மன அமைதியை கொடுக்கும். வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். என்னதான் நீங்க எல்லா விஷயத்திலையும் கவனத்தோட இருந்தாலும் சில விஷயங்கள் உங்களுக்கு அதிர்ச்சியை கொடுக்கலாம். பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. உங்களுடைய பொறுப்புகளை நேரடி பார்வையில வச்சுக்கிறது நல்லதுங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு யாருக்கிட்டையும் அவ்வளவு ஈஸியா ஏமாற மாட்டீங்க. ஒரு எச்சரிக்கை உணர்வு உங்க மனசுல இருந்துகிட்டே இருக்குங்க. பண விஷயங்கள் உங்களுக்கு திருப்தியை கொடுக்கலாம். எதிர்பார்த்த விஷயங்கள் எதிர்பார்த்தபடி நடந்து மன நிறைவை கொடுக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 8, 9. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 7வது இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறது சிறப்பு. குடும்பத்துல அமைதியான சூழ்நிலையும் சந்தோஷமான நிகழ்வுகளும் இன்னைக்கு இருக்குங்க. கணவன் மனைவிக்குள்ள இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மறைஞ்சு இணக்கமான நிலை இருக்கும். பாசம் அதிகமா இருக்கும். பிள்ளைகள் கிட்டையும் அன்பா நடந்துக்கிருவீங்க. பொறுமையா இருப்பீங்க. பொது நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. பண வரவு தாராளமா இருக்குங்க. சிலருக்கு வாகன வசதிகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு வீட்டுல உள்ளவங்க உங்களுடைய சொல்படி நடந்துக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கௌரவம் அந்தஸ்துக்கு எந்த குறையும் இருக்காது. கவலைகளை மறந்து நிம்மதியா இருப்பீங்க. மாணவர்களுக்கு நண்பர்களால உதவிகளும் நன்மைகளும் பெரிய அளவுல இருக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கமெல்லாம் சிறப்பா இருக்கும். பண விவகாரங்கள் மன நிறைவை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். குடும்ப கௌரவம் உயரும். மனசுல ஏற்பட்ட குழப்ப நிலை மாறும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதுலையுமே இன்னைக்கு குழப்பமான மனநிலையில இருப்பீங்க. சாதாரணமா பேசியதை குறையா சொல்றாங்களோங்கிற கவலை உங்களுக்கு இருக்குங்க. மறதி அதிகமாக இருக்கும். விலை உயர்ந்த பொருட்களை கவனத்தோட வச்சுக்கிறது நல்லது. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. பரபரப்பா செயல்படுவீங்க. குடும்பத்துல ஒரு குதூகலமான நிலை இருக்கும். சந்தோஷமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 3, 9. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 6வது இடத்துல இருக்கிறதும் 6ஆம் வீட்டு அதிபதியான சூரியனை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்குங்க. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். சிலர் கடன்களை அடைச்சு நிம்மதி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. சின்ன சின்ன தொழில் செய்யறவங்களுக்கும் பெரிய அளவுல வியாபாரம் நடக்கும். தொழிலாளர்களோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு பிள்ளைகள் கிட்ட விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. இளைய சகோதரரோட அன்பு ஆனந்தத்தை கொடுக்கும். தொழில்ல சில நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். மாணவர்களுக்கு சிலர் தர்ம சங்கடமான சூழ்நிலைக்கு ஆளாகலாங்க. மறதி அதிகமாக இருக்கும். எதுலையும் கவனம் செலுத்த முடியாத நிலை இருக்கும். அமைதியா காரியத்தை சாதிச்சுக்கிறது நல்லது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க குரு பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுல நடக்கிற விஷயங்கள் மன நிம்மதியை கொடுக்குங்க. பண விவகாரங்கள்ல இருந்த பயம் விலகும். சேமிப்பு அதிகமாகவே இருக்கும். எதையுமே தைரியமா எடுத்து செய்வீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இனம் புரியாத கவலைகள் இருக்குங்க. ஒரு வெறுமையான நிலை இருக்கும். எதுலையுமே மனம் ஒன்ற முடியாத சூழ்நிலையில இருப்பீங்க. நீங்க இருக்கிற இடத்துல உங்களுடைய நினைவு இருக்காது. எண்ணங்கள் எங்கேயோ இருக்கும். இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துறது நல்லது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தொட்டது தொடங்கக்கூடிய சிறப்பான நாளா இருக்குதுங்க. பணவரவுல ஏற்பட்ட தடைகள் நீங்கும். குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். கொடுத்த வாக்க காப்பாற்றுவீங்க. கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பா இருக்குங்க. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ரோஸ். அதிர்ஷ்ட எண் 3, 5. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.